வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூனிட்டில் வந்து இளைஞர் நீதி குழுமத்தில் காலியாக உள்ள பதவிகளை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, டைப்பிங் தெரிஞ்சவங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் இருந்தால் நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 11,000 ப்ளஸ் தரப்படும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கு நோட்டிஃபிகேஷனில். இந்த வேலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன பதவி, எத்தனை காலி இடங்கள், எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒருங்கிணைந்த குழந்தை பாதுகாப்பு திட்டம், மிஷன் வத்சல்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட இளைஞர் நீதி குழுமத்தில், இந்த இளைஞர் நீதி குழுமத்தில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு நிரப்பப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா உதவியாளருடன் கலந்த கணினி இயக்குபவர், அதாவது அசிஸ்டன்ட் கம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர். இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு தொகுப்பூதியம், மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா 11,916 மாதம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும். அது கூட டைப்ரைட்டிங் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ், தமிழில் இங்கிலீஷில் வந்து மேல்நிலை வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது கம்ப்யூட்டரில் வந்து இயக்குவதில் வந்து அனுபவம் வந்து இருக்கணும். அதோட ஸ்கில் ஆற்றல் பெற்றவராக இருத்தல் வேண்டும். நன்றாக அனைத்து வேலைகளும் கணினியும் தெரிந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 40 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான விண்ணப்ப படிவம், இந்த அறிவிப்பு வந்து tiruchirappalli.nic.in இந்த திருச்சியோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து இங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அந்த ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, NE 1, முதல் தளம், மெக்டொனால்டு ரோடு, கலையரங்கம் வளாகம், திருச்சிராப்பள்ளி 1. இந்த அட்ரஸ்க்கு வந்து 6/7/2024 அன்னைக்கு மாலை 5:30 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அந்த டேட்டு அந்த டைமுக்கு அப்புறம் நீங்கள் அங்கே ரீச் ஆச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட முக்கியமாக இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து ஒன்று, சுய சான்றொப்பமிட்ட கல்வி சான்றிதழ் நகல், சுய சான்றொப்பமிட்ட பணி அனுபவ சான்றிதழ் நகல். அதாவது எல்லா சர்டிஃபிகேட்டும் காப்பிலையும் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியில் நீங்களே ஒரு சைன் பண்ணி அனுப்பணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணாமல் அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அது என்னங்க கவனமாக பார்த்துக்கோங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் மட்டும்தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். என்ன போஸ்ட்டு, கணினியுடன் அசிஸ்டன்ட் கம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இங்கே போட்டுக்கோங்க. இங்கே போட்டோ ஒட்டிக்கோங்க. உங்கள் பேர், ஃபாதர் நேமு, பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட் நேமு குறிப்பிடுங்க. Date of birth, age as on, முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏஜ் எஸ் ஆன் 1/8/2022 தேதியின் படி கேட்டிருக்காங்க. அந்த டேட் படி நீங்கள் கேல்குலேட் பண்ணி போடுங்க. உங்கள் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்டு, மேரிட்டல் ஸ்டேட்டஸ், கல்யாணம் ஆனவரா இல்லையா, அட்ரஸ் கம்யூனிகேஷன் வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. ஏன்னா செலக்ட் ஆகிட்டிங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து கால் லெட்டர் அனுப்புவாங்க. அதுக்காக வேண்டி தெளிவாக குறிப்பிடுங்க. ஃபோன் நம்பர், லேண்ட்லைன் இருந்தால் லேண்ட்லைன், இல்லைன்னா மொபைல் நம்பர் கொடுங்க. இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க. என்ன கல்வித்தகுதி இருந்தால் அந்த கல்வித்தகுதியோட எல்லா டீட்டெயில்ஸும் நோட் பண்ணி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், கம்ப்யூட்டரில் ஏதாவது படிச்சிருந்தீங்க, டைப் ரைட்டிங் அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கணும். என்ன கேஸ்ட்டு, ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியான்னு குறிப்பிடுங்க. உங்களுக்கு பணி அனுபவம் இருந்தால், கம்ப்யூட்டரில் ஏற்கனவே ஒர்க் பண்ண அனுபவம் இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுங்க. பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்தால் கேட்குறாங்க, இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுங்க. கிரிமினல் கேஸ் ஏதாவது உங்கள் மேலே ரெஜிஸ்டர் ஆகிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க, இருந்தால் இருக்குன்னு கொடுத்து டீட்டெயில் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. Retired government servant please mention. இப்போ நீங்கள் ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஃபிசிக்கலி டிசேபிள்டு பர்சனா எஸ்ன்னா அதுக்கு உண்டான பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏதாவது கோட்டா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, கோட்டா என்னென்னா widow, divorcee, deserted widow, destitute, ex student of home, ஏதாவது ஒன்று கேட்டகரியில் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த கேட்டகரி மென்ஷன் பண்ணி அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பியில் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும்.
எனி என்ஜிஓ இல்லைன்னா அடாப்ஷன் ஏஜென்சி அதாவது உங்களுக்கு இன்வால்மெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்தால் இருக்குன்னு கொடுத்துட்டு அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் நினைக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் இல்லாட்டியோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அதாவது என்ஜிஓவில் இருக்காங்களா அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அது போக முக்கியமாக பாருங்கள், செல்ஃப் என்க்ளோசர் வந்து செல்ஃப் அட்டஸ்டட், கண்டிப்பாக வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Education certificate, working experience certificate, if retire government சர்வெண்ட்டாக இருந்தால் அட்டாச் ரிட்டையர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த டேட்டு பிளேஸு எல்லாம் ஃபில்லப் பண்ணி சிக்னேச்சர் பண்ணி நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ வந்து அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.